வணக்கம். பாதிக்கப்பட்ட சொல்லுவாங்க. இருக்கணும். எதுவுமே கூட உடம்பு வயிறு இருக்கும். நோன்பு தான். சின்ன வழி பொடி லேசாக உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். அது வச்சுருக்கேன். அப்படின்னா அவங்க வந்து அதனால அது இருக்கணும். இப்போ எலும்பு சாப்பிட்டோம்னா இது நல்லாயிரும். நான் இருக்கும் உதட்ட மட்டும் நினச்சி எலுமிச்சை தண்ணி மட்டும் கொஞ்சம் லேசாக இருக்கும். அதுக்கும் ஒரு நாளைக்கு கடுமையான குளிர்ச்சியில் தான் இருக்கும். குளிர்ச்சியில் தான் இருக்கணும், ஒரு வழியே இல்லை. ஏன்னா எதுவுமே அவங்களுக்கு வேலை செய்யுது. கல்லீரல் போயிடுச்சுனாவே ரொம்ப ரொம்ப மிக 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 ஆபத்து. ஏன்னா அது கட்டமைச்சிடும். ஃபாஸ்டிங் இருக்கிறப்போ, நோன்பு இருக்கிறப்போ அதுக்கு புதுசாக கட்டமைச்சிரும். இது பயப்பட வேண்டாம். இப்போ மலம் தான் வெளியே போய் ஆகணும். சிறுநீர் பிரியறது ரொம்ப குறைஞ்சிரும். உணவும் எடுக்க அப்போ அந்த ஆனால் விஷம் வந்து வந்து அப்படி சுரந்து சுரந்து வந்து வயிறு வீங்கிக்கும். அதனால் தண்ணீரும் பெருசாக குடிக்க முடியாது. அப்போ இந்த விஷ நீரெல்லாம் வந்து வயிற்றில் வந்து சேர வைக்குது. அது மலத்தின் வழியாக வெளிக்கொண்டு போகணும். ஆக ஒன்றும் கீரை சாப்பிட்டு 2 நாள் உலர் நோன்பில் இருந்துட்டு லேசான நீர் தான் இருந்தோன்னா, எலுமிச்சம்பழம் நீர் தான் இருக்கணும். நிறையா இருந்ததுன்னா ஆபத்து. அது எல்லா வகையிலும் நீர் கோத்துக்கும். முயற்சி பண்ணுங்கள். இல்லாட்டினா இது வந்து எலுமிச்சம்பழம் லேசாக உப்பில் ஊற வச்ச மீல் மேக்கர் அது ஒரு 100 கிராம் இருக்கலாம். அதை வந்து எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிக்கிட்டு 2-3 பொட்டுக்கடலை போட்டு 2 அவல் போட்டுட்டு ஏன்னா ஒரு 2 ஒரு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு முயற்சி பண்ணுங்கள். வேறு வழியே இல்லை. நன்றி. கல்லீரல் கெட்டு போனவங்களுக்கு, கல்லீரல் இல்லாமல் போனவங்களுக்கு, கல்லீரல் அழுகில் போனவங்களுக்கு திருப்பி மறுகண்டப்பு பண்ண முடியும். ஆட்டோபேகின்னு சொல்லுவாங்க. தன்னைத்தானே கட்டமைக்கிற நோபல் பரிசு பெற்ற ஒரு விஞ்ஞானம் தான் இது. முயற்சி பண்ணுங்கள். நன்றி.